அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்காலத்தில் காலத்தில் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி அம்மா மறைவுக்கு பிறகும் சரி அண்ணா திமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்திலும் கோவை மாநகரத்திலும் பல்வேறு பணிகள் நடைபெற்று அதனால் மக்கள் ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள் குறிப்பாக சில திட்டங்களை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அதிமுக அரசுக்குள்ள கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு கோவை மாநகராட்சியில் பல்வேறு பணிகள் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது காந்திபுரம் மேம்பாலம் நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடியில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது ராமநாதபுரம் மேம்பாலம் திருச்சி சாலை இரநூத்தி ஐம்பத்தி மூணு கோடிக்கு வகையில் கொண்டு வரப்பட்டது ஆத்துப்பாலம் உக்கடம் மேம்பாலம் நான்கு நாளுக்கு முந்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் திறந்திருக்கிறார் இது அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த ஆத்துப்பாலம் உக்கடம் மேம்பாலம் இந்த பாலங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட காரணத்தினால் எஞ்சி பணிகள் நிறைவேற்றப்பட்டு இவர்கள் திறந்திருக்கிறாங்க அவனாசி ரோடு மேம்பாலம் இந்த பெரிய மேம்பாலம் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு கோடி உணர்ந்து இன்னும் அந்த பணி நிறைவேறலை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடியா திமுக அரசு பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் ஆகிறது இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த பணி ஆமை வேகத்தில் நடந்துட்டு இருக்குது எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும் நீங்கள் இங்கே ஊர் இங்கே இருக்கிறவங்க வேகமாக நடைபெற்றிருந்தால் இந்த ஓராண்டுக்கு முன்பாகவே இதை நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம் அதுவும் இந்த அரசு வேணு வேண்டிய திட்டமிட்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய பாலம் அந்த பாலத்தையும் இன்னைக்கு கிடப்பில் பெரிய நாய்க்கிமலை மேம்பாலம் எழுபது கோடியில் தவண்டமலை மேம்பாலம் அறுபத்தி ஆறு கோடியில் ஈஞ்சனாரி ரயில்வே மேம்பாலம் பத்தொன்பது கோடி அது இல்லாமல் கிணத்துக்கடவு கொத்தக்கால் மண்டபம் இது மேம்பாடுதான் மற்றும் உள்ப்பாடி ரயில்வே மேம்பாலம் உள்ளுப்பாடி காரமடை பாலம் இப்படி பல இடத்துலையும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் பாலங்கள் கட்டி கொடுக்கப்பட்டுக்கின்றன மேம்பாலம் பில்லூர் மூணாவது குடியிருத்தம் கோவை மாநகர மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடி வழங்க வேண்டியதற்காக சுமார் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் திட்டம் தீட்டப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு இந்த ஆட்சி வந்தவர்களை கொடுத்துருக்குறாங்க இந்த திட்டத்தையும் அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடம் இரநூத்தி தொண்ணூறு கோடியில் அதிமுக ஆட்சி கொண்டு தான் கொண்டு வந்தோம் அத்திக்கடவு அவனாசி திட்டம் நேற்றைய தினம் ஒரு சாலையில் திறந்திருக்காரு வேடிக்கையாக இருக்குது அறுபது ஆண்டு காலமாக இருக்கின்ற விவசாயிகள் போராடி சொன்னாங்க நான்கு அம்மாவும் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அத்திக்கட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று குறிப்பிட்டார்கள் நான்கு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு விவசாயி வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அம்மா கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றின்ற விதமாக முழுக்க முழுக்க மாநில நிதி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியும் மாநில நிதியை கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு தொண்ணூறு சதவீத பணிகள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே நிறைவேற்றப்பட்டது அப்பொழுது கொரோனா வந்த காலத்தினால் அந்த பணி சற்று தோய் ஏற்பட்டது பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றம் வந்த பிறகு இந்த தொண்ணூறு சதவீத பணிகளுக்கு பிறகு ஒரு பத்து சதவீத பணி தான் பாக்கி இருந்தது அந்த பத்து சதவீத பணியை மூன்று ஆண்டு காலமாக நிறைவேற்றாமல் இன்றைக்கு கிடப்பில் போட்டிருந்தாங்க இது ஏன்னா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய திட்டம் என்ற காரணத்திற்காகவே இன்னைக்கு கிடப்பில் போட்டாங்க இந்த அரசு நினைத்திருந்தால் ஆறு மாதத்தில் இந்த பத்து சதவீத பணியை நிறைவேற்றப்பட்டு இந்த ஏரி குளங்கள்லாம் நிரப்ப நிரப்பியிருக்கலாம் ஆகவே வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த பணியை நிறைவேற்றலை இதனால் ரெண்டரை ஆண்டு காலம் விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நீர் கிடைப்பா கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் விடியா திமுக அரசு விமான நிலையம் விரிவாக்கம் அதுக்கு லேனம் நாம் கொடுத்தோம் தேவை நிதியும் கொடுத்தோம் வெள்ளலூர் பேருந்து நிலையம் நூற்றி அறுபத்தெட்டு கோடியில் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது சதவீத பணிகள் முடிந்தது முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா அந்த ஒப்பந்ததாரம் கொடுத்துருக்குது அந்த பணியும் கிடப்பில் போட்டாங்க மேட்டுப்பாளையம் புறவழி சாலை அதையும் நூறு கோடி உள்ள கிடப்பில் போட்டாங்க பாலக்கோடு பாலக்காடு சாலை பொள்ளாச்சி சாலை மேட்டுப்பாளையம் சாலை அவனாசி சாலை ஆகிய முக்கிய சாலை அனைத்தும் விரிவாக்க அதிமுக ஆட்சி ஆறு அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது ஆறு புதிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டிருக்கிறது மேட்டுப்பாளையம் அவனாசி பல்லடம் தொண்டாமுத்தூர் பொள்ளாச்சி புளியங்குளம் இப்படி பல இடத்துல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்ததும் அதிமுக ஆட்சியில் அத்திக்கிற அவனாசி திட்டம் இரண்டாவது திட்டம் அதற்கும் திமுக ஆட்சியில் விரிவான திட்டம் தயாரிக்கின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது இந்த ஆட்சியில் அது கைவிடப்பட்டு விட்டது அது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் ஆறு கோடியில் மாவட்ட ஆட்சியாளர்களும் பத்தொன்பது கோடி செயல்பட்டது அதோடு இந்த கோவை மாநகர மக்கள் இன்றைக்கு எ இல்லாமல் பயணம் செய்வதற்கு மெட்ரோ ரயில் திட்டம் அதையும் அதிமுக ஆட்சியில் தான் திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டது அதுவும் ஆமை வேகத்தில் தான் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்குது அதே போல் மேற்கு புற வெளிச்சாலை அண்ணா திமுக ஆட்சியில் நிலமெல்லாம் எடுக்க பணி முடிஞ்சுது அது ஒரு பகுதி தான் இப்போ ஒப்பந்தம் விட்டுருக்குறாங்க மற்ற பகுதியெலாம் கிடப்பில் கிடக்குது ஆக இப்படி ஏராளமான திட்டங்களை கோவை மாவட்டத்துக்கு வழங்கியிருக்கிறோம் கோவை மாநகராட்சிக்கு வழங்கியிருக்கிறோம் ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு ஒரு திட்டம் கூட இந்த கோவை மாநகராட்சிக்கு கொண்டு வரல கோவை மாவட்டத்துக்கு கொண்டு வரல அதை பற்றி நாங்கள் என்ன கருத்து சொல்வதுக்கு என்ன அது உடன்பட்டு தானே அந்த நாணயத்தை வெளியிடுறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் திமுக தலைவராக இருக்கார் அந்த நாணயம் வெளியிடுகின்ற பொழுது அது இந்தியில் வரும்னு அவருக்கு தெரியும் அதுக்கு உடன்பட்டு தான் அந்த நாணயத்தை வெளியிடுறார் ஆக இதுலேருந்து நான் எண்ணி பாருங்க தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு முன்னூறுகிறேன் சொல்லுகின்றது ஸ்டாலின் இன்னைக்கு இந்திக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறார் ஏன்னா அவ அப்பா பேரில் இந்த நானே வெளியிடுறாங்க அவ குடும்பத்துக்கு வந்தால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே மாட்டாங்க அதே மாதிரி ஆளுநர் டி பார்ட்டியில் வந்து கட்சி ரீதியாக புறக்கணிப்போம் சொல்லிட்டு ஆட்சி ரீதியாக பங்கேற்போம்னு சொல்லி முதல்வர் அமைச்சர்கள் பங்கேற்றாங்க தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் வராரு இப்போ கூட திமுக நெருங்கி பயணிக்கா நாங்கள் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் திமுகவும் பாரத ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தோம் எங்களுடைய நிர்வாகிகளும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க இப்போ ஊடகம் நம்ம பத்திரிகை என்பது இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்று வெட்ட வெளிச்சமாகிவிட்டது சில விளக்கத்தை மட்டும் இந்த நேரத்தில் சொல்கிறேன் இந்த தேநீர் விருந்தை பற்றி நீங்கள் கேட்டுக்கிறீங்க தே ஆர் எஸ் பாரதி திமுகவுடைய அமைப்புச் சார் திரு ஆர் எஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் மேதகு ஆளுநர் கொடுக்கின்ற தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளாது ஆகஸ்ட் தேதி அதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மாண்பு மேதக ஆளுநர் அவர்கள் தேநீர் விருந்து வழங்க கொடுப்பது வழக்கம் அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கொடுப்பதாக அறிவித்தார் ஆனால் திமுக கட்சி அதனுடைய அமைப்பு செயலாளர் என்று கருதுகிறேன் எனது திமுக சார்பாக திமுக இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்ளாது என்று அறிவித்தாங்க இதற்கு பிறகு திரு அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் நாங்கள் நூறுவா நாணயம் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழாவில் நூறு நாணயம் வெளியிடுறாங்க அதில் நாங்கள் கலந்துக்கிறோம் நீங்களும் மேதக ஆளுநர் கொடுக்கின்ற தேனீ விருது போய் கலந்துக்குன்னு சொன்னார் உடனே போய் திரு ஸ்டாலின் கலந்துக்கிறார் அப்போ திமுக சார்பாக என்ன அறிக்கை வெளியிடுறாங்க அரசாங்கம் கலந்துக்கும் திமுக கலந்துக்காதுங்கிறாங்க வேடிக்கை அறிக்கை திமுகனா யார் திரு ஸ்டாலின் தான் திமுக கட்சியினுடைய தலைவர் திரு துரைமுருகன் தான் திமுக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆக தலைவரும் கலந்துக்கிறாரு பொதுச்செயலாளரும் கலந்துக்கிறாரு ஆக திமுக கலந்து கொண்டதில்லை ஆக இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி எப்படி ரகசிய உருவகின்ற இருப்பாருங்க திரு அண்ணாமலை சொல்கிறாரு அவரும் நூறுரூவா நாணயம் திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நூறுரூவா நாணயம் வெளியிட்ட பொழுது நான் கலந்துக்கிறேன் அதில் நீங்கள் போய் இதில் கலந்துக்கிற அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது இதில் இருந்து வெளிப்படையாக தெரியுது அவருடைய உறவை வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டது பிறகு திமுக கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற தேர்ந்தெடுத்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டெல்லியில் ஒரு தேநீர் விருந்து கொடுக்குறாங்க அதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டா அவர் கலந்துக்கிறார் ஏன் திரு ராகுல் காந்தி அவருக்கு கணக்கு தெரியலையா அதே அதே போல் திரு கருணாநிதி அவருடைய சிலையை திறக்கிறாங்க சென்னையில் அப்போ யார் திறக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி திரு வெங்கையா நாயுடு அவர் யார் எப்போ இருந்தார் அவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தார் பிறகு அமைச்சராகவும் இருந்தார் ஆக அந்த கட்சியை சேர்ந்தவர் ஒருவரை வைத்து தான் திறந்தார் ஏ எண்ணி பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொன்மனை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டாக வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் நூறுரூவா நாணே வெளியிட்டோம் அப்போ நாங்களே வெளியிட்டோம் பாரத ஜனதா கூட்டணி இருபது கூட நாங்கள் கூப்பில்லை ஆக இவர்கள் திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு உழவை கொண்டாட வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் நூறுரூவா நாணை வெளியிடுவது அவருடைய விருப்பம் ஆனால் வெளியிடுவது யார் என்று தான் கேள்வி ஆக ஏன் திரு ராகுல் காந்தி கூப்பிட்டு வந்து இதை வெளியிட்டுக்கலாம்ல ஆக இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பது வெட்ட வெளிச்சமாகியிருக்கும் ஆக நல்லா எண்ணி பாருங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருக்கின்ற பொழுது சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் இருந்தாங்க காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது அந்த நிலையில் மத்திய அரசு அந்த தீர்ப்பை அமல்படுத்துவது காலதாமம் செஞ்சது உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நாடாளுமன்ற முப்பத்தேழு பேர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் அப்படி என்று குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்தோம் ஏன் இப்போ எடுக்க மாட்டேங்கிறாங்க திரு ஸ்டாலின் திராவிட முன்னேற்றக் கழகம் அதோடைய கூட்டணி வச்சு சேர்ந்தவர்கள் முப்பத்தொம்பது பேர் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க என்ன இருக்கிறாங்க அந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற அங்கே அவருக்கு சாதகமாக குரல் கொடுக்குறாங்க இந்த அரசுக்கு ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற குரல் கொடுக்குது எப்பவுமே தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படாத கட்சி தான் திமுக கட்சி திரு கருணாநிதியுடைய குடும்பம் கடந்த ஒரு வாரமாக உட்பட அந்த நாட்டு அந்த மாநில அமைச்சர்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது அணை எந்த அளவுக்கு பலமாக இருக்கின்ற என்பதெல்லாம் உறுதி செய்யப்பட்டு விட்டது இதற்காக உச்சநீதிமன்றம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது மத்திய மத் இந்த மத்தியில் இருக்கிற அதிகாரிகள் கேரளாவில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் அந்த அணையை ஆய்வு செய்து அணையினுடைய உறுதித்தன்மை இன்றைக்கு உறுதிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க அதனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த அணைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கேரளா இயக்கின்ற அங்கே இருக்கின்ற நாடாளுமன்றம் அங்கே இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்குது அதெல்லாம் உண்மையல்ல ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பலப்படுத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்தலாம் என்று குறிப்பிட்ட விட்டது அணையை பலப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபட்டுகின்ற பொழுது கேரள அரசுக்கு தடையாக இருந்தது அதனால் அது அணையை முழுமையாக நாங்கள் அதை பலப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது

கேரள அரசுக்கின்ற பொதுப்பணித்தறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் கின்ற அரசுடைய பொதுப்புணித்துறை அதிகாரி எல்லாம் நேரடியாக அணைக்கு சென்று உறுதித்தன்மையை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அணை பலுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை நம்ம எடுக்கப்பட்டுவிட்டது அண்ணா திமுக அரசு கின்ற பொழுது அதுக்கு உறுதித்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அணை பலமாக உறுதியாக இருக்கின்றது கேரள அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாட்டுக்கு அதிமுகவுடைய நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிவிட்டுமே வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு தவறான இன்றைக்கி வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க இது கண்டிக்கத்தக்கது இரு மாநிலம் இன்றைக்கு சுமூகமான உறவு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு கேரள அரசு கேரளாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ நாடகர்களோ இப்படிப்பட்ட கருத்தை சொல்வது வருதத்தக்கது இது இன்றைக்கு ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார பிரச்சனை உயிர்நாடி பிரச்சனை இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற ஐந்து மாவட்ட மக்களுக்கும் இன்றைக்கு விவசாயத்திற்கு குடிப்பதற்கும் நீர் ஆதாரமாக இருப்பது முல்லை பெரியார் அணையினுடைய நீர் இது அனைவருக்கும் தெரியும் சார் இந்த விஷயத்தில் திமுக மற்றும் திமுக கூட்டணி எடுக்கக்கூடிய கட்சிகள் அமைதியாக இருக்கிறாங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவதான் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே போராட்டம் அதாவது திமுக திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் திமுக விட இணைஞ்சிட்டு அதுக்கு தனித்தன்மையே கிடையாது மக்களுடைய பிரச்சனை இவ்வளோ இருக்கும்போது ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா பார்க்கலாம் அந்த முல்லை பெரியார் பிரச்சனையாக தான் சரி போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையாக தான் சரி விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை அவர்களுக்கு வேண்டியது அதிகாரம் பதவிகள் அதற்காக கூட்டணியில் அங்கம் வைக்கின்றார்கள் இதுதான் கூட்டணி கூட்டணி கட்சியுடைய நிலைப்பாடு அனைவருக்கும் நன்றி வணக்கம்